ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் Florafamily. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள் வீடியோ. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வெயிலில் அலைஞ்சி வெஜிடேபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. வாங்க என் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, தேங்காய்,
எல்லாம் கவருக்குள்ளே இருக்குது. எப்படி தெரியும் உங்களுக்கு?
இது வந்து இது என்னது,
கருவேப்பிலை இது பத்து ரூபா.
பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை,
ஊரில் சும்மா சும்மா ஒடிச்சு தூர போடுவாங்க. ஒரு கொப்பு ஒடிச்சிட்டு வந்தால் ஒரு நாள் அப்படி தாளிக்கிறதுக்கு உருவாங்க. அந்த அன்னைக்குல மிச்சம் அப்படியே காஞ்சிட்டு கிடக்கும். இது வெண்டைக்காய்,
வெண்டைக்காய்,
பூசணிக்காய்.
பூசணிக்காய்,
இது என்ன காய்ச்சா? சோரக்காய்.
சோரக்காய்.
உனக்கு தான் தெரியாது, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இது என்ன காய் சொல்லு பாப்பா, இது என்ன கிழங்குன்னு சொல்லு பாப்பா. நீ
இது வந்து அந்த சொறி எடுக்கும்ல அந்த கிழங்கு,
சேனக்கிழங்கு.
சேனக்கிழங்கு.
இது
இது வந்து வாழைக்காய், ஆ தெரியும்.
தெரியுமா உனக்கு? இது என்னன்னு தெரியுமா?
கருவேப்பிலை, கடிப்பத்தா,
ஒரு கருவேப்பிலை கூட தூர விட மாட்டோம். ஏன்னா இங்கே கிடைக்கிறது அவ்வளவு இதுக்குன்னு மெனக்கெட்டு பின்ன காய்கறி பஜாருக்கு தான் போகணும். அதனால வாங்கி பத்திரமா பத்திரம் பண்ணி வச்சுக்கிறது. இது ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு வரும்.
தேங்காய் பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா.
தேங்காய் இருபத்தி அஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபாயா? யார் சொன்ன பதினஞ்சு ரூபாய்க்கெல்லாம் யார் கொடுப்பாங்க?
நான் மார்க்கெட்டுக்கு போகும்போது இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க
ஆ, நீ மார்க்கெட்டுக்கு எந்த ஜென்மத்தில் போனேன்?
போன ஜென்மத்தில்.
ம்,
இது என்னது?
பத்து ரூபா மல்லி இலை, பத்து ரூபா மல்லி இலை.
இல்லை,
அப்புறம் இந்த கத்திரிக்காய் எவ்வளோ தெரியுமா? அரை கிலோ நாற்பது ரூபா. இது வந்து
அவன் வந்துட்டான் கருவேப்பிலையை பிக்கிறதுக்கு.
இது சப்பாத்திக்கு தொக்கு பண்ணுனா நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். பெரிய கத்திரிக்காய். இது சின்ன கத்திரிக்காயும் வாங்கிட்டு வந்தனே.
இவன் எதுக்கு வந்திருக்கான் தெரியுமா? தக்காளி திங்கிறதுக்கு தான் இவன் வந்திருக்கான்.
தக்காளி இன்னும் தங்க விலையிலேருந்து குறையவே இல்லை. தக்காளி கிலோ ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கு.
கருவேப்பிலை அங்கே பாருங்க, அங்கே பாருங்க தக்காளி.
ஏன் இன்னொரு பையில வாங்கிட்டு வந்தோம்ல, எங்கடா கண்ணா? பட்டுக்குட்டி தூர போடி. ம், தேங்காய் உரிச்சு கூட அம்மாவுக்கு தான். ம், இந்தா. ஏ கண்ணா பரத்,
அங்கே பாருங்க, தேங்காய் உரிக்கிறதுக்கே ஒரு ஆள் இருக்கு எங்கள் வீட்டில். இங்கே இருங்க,
ஏம்மா இது பிடிக்க மாட்டேங்குமா டப்பா?
அங்கே இருங்க, தேங்காய் எப்படி உரிக்கேன்.
உரிச்சு கொடுமா, இது பிடிக்க மாட்டேங்குது பாப்பா.
நாங்கள் தேங்காவே உரிக்க மாட்டோம். தேங்காய் வந்து நாய்க்கு தான் கொடுப்போம் உரிச்சு கொடுக்கறதுக்கு.
ம் நாய்க்கா கொன்றுவேன் பார்த்துக்கோ பிள்ளைய நாயின்னு சொன்னேன் நான். டல்கோ செல்லக்குட்டி, தங்க பிள்ளை அவன். அவன் தான் தங்க பிள்ளை, நீ தான் எருவ மாடு. போ, அந்த அந்த இன்னொரு பையில இருக்க ஒரு காய்கறி அதையும் எடுத்துட்டு வா, போ. இன்னும் கத்திரிக்காயெல்லாம் வாங்கியிருக்கேன். பீன்ஸு, கேரட், பீன்ஸ் வாங்கலை. பீன்ஸ் ஐம்பது ரூபா வாங்கலை, நல்லா இல்லை அப்படின்ட்டு வாங்கலை. நாளைக்கு அவியலுக்கு பீன்ஸு கிடைக்கலை. அந்த இதில் எடு மிக்ஸு காய்கறியாக அதுலேயாவது பீன்ஸ் இருக்கான்னு பார்த்தேன், அதுலேயும் இல்லை. இந்த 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 கவர் அவியல் எல்லாருக்குமே பிடிக்கும்.
யாருக்குன்னா அவியல் பிடிக்கும்?
டேஸ்ட்டாக வச்சா டேஸ்ட்டாக வச்சா எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஏன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது.
சும்மா அவியல் மாதிரி வைக்கக்கூடாது. இது வந்து அரை கிலோ முப்பது ரூபா. மிக்ஸாக எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கு பாரு. இது பீர்க்கங்காய் கிடக்கு, சொரக்காய், பூசணிக்காய், அப்புறம் அந்த பீ அவரைக்காய், பீன்ஸு, சீனி அவரை, புடலங்காய், இதெல்லாம் மிக்ஸாக அரை கிலோ முப்பது ரூபா.
கடக்கு.
சரி, அவியலில் போடுறதுக்கு ஆகுமேன்னு வாங்கிட்டு வந்தேன். நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக.
எனக்கு அவியல் பண்ண தெரியும்.
அது நாளைக்கு சனிக்கிழமை அவங்க பூஜைக்கு இப்போ வைப்பாங்க. பச்சை காய்கறிகளை வச்சு பூஜை பண்ணுவாங்க இங்கே இங்கே உள்ள மக்கள். சரி, நம்மளும் இங்கே தானே இருக்கோம், இங்கே உள்ள மக்களாகவே மாறிக்கிட வேண்டியதான் கொஞ்சம்.
ஏம்மா அம்மா எனக்கு அவியல் பண்ண தெரியுமா, ரொம்ப ஈஸிமா.
அப்பப்போ வேண்டாம் வேண்டாம்.
ஃபஸ்ட்டு காய்கறி வெட்டி அவிய போடணும்.
ஆ சரி, தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அவியலுக்கு?
அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஊற்றணும். ஒரே கிளாஸ் கொஞ்சோண்டு போட்டதுக்கு.
பிடிச்சிரும் அடியில். சரிம்மா, இன்னும் இருக்க காய்கறிகள் எடுத்துட்டு வா. எல்லாத்தையும் ஒரே டைமாக நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன்ல. அந்த இதுக்கெல்லாம் தனித்தனி கவர் எடுத்துட்டு வா போட்டு வைக்க. ஓ, அங்கே உள்ள இருக்கு பாரு பரத்துக்குட்டி.
இங்கே பாருங்க, ஒரு தேங்காய் உரிச்சிட்டான். பெடிகிரி வேற இவனுக்கு.
இதை ஜூஸ் போடு பாப்பா. இது டப்பா பிடிக்க மாட்டேங்குது. இதுக்கு மேலே அமைக்க அமைக்க.
வேலுக்கு கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வர சொன்னா கருவேப்பிலை ஜூஸ் போட்டு தான்னு கேட்கவே வேண்டாம்.
கருவேப்பிலை ரொம்ப நல்லதாக்கும் உடம்புக்கு. கரும்பு ஜூஸ் யார் சொன்னால் நல்லா இருக்கும்னுட்டு, அது வெறும் இது ரொம்ப ஒல்லி ஒல்லியாக இருக்கிற கரும்பாக இருக்கும். பச்சை கலரில் தட்டை மாதிரி, சோள தட்டை மாதிரி உள்ள கரும்பு. அதில் ஜூஸ் நல்லாவே இருக்காது. அதில் பாதி ஐஸ் கலந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி தருவான். வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுக்குள்ளே கருப்பு கலரில் ஆயிடும். அது அங்கனே வச்சு குடித்தா ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கருவேப்பிலை ஜூஸ் எப்படி போடுவாங்க?
அது நான் பண்ணித்தரேன். கருவேப்பிலை, ஐயோ நெல்லிக்காய் வாங்க மறந்துட்டேனே. ஆம்லா நெல்லிக்காய். அச்சோ, பார்த்தேன் வாங்காமல் வந்துட்டேன்.
எதுக்கு சட்னி பண்ணதுக்கா?
சட்னியும் பண்ணலாம், ஜூஸில் அதுவும் ஒன்று வெட்டி போட்டால் நல்லாயிருக்கும்.
இது சொரைக்காய் எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஜூஸ் பண்ணி குடிக்க. ஜூஸ் பண்ணி குடிக்கும்போது இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க கொழுப்புலாம் குறைய ஆரம்பிச்சிடும். உனக்கு ஒரு கிளாஸ், எனக்கு ஒரு கிளாஸ். என்ன உனக்கும் கொழுப்பு ரொம்ப இருக்குல்ல, திமிரு ரொம்ப இருக்குல்ல?
இல்லையா? இருக்கு.
ஆ, திமிரு குறையும். சரி, நாளைக்கு அவியலும் வெண்டைக்காய் பச்சடி.
வாங்க சாப்பிட வாங்க எல்லாரும்.
சரிம்மா, இன்னொரு கவரில் இருக்குது, அதுலேயும் காய்கறிகள் இருக்குது, எடுத்துகிட்டு வா. அப்படி தனித்தனி கவராக கட்டி வச்சுருவோம். ஓ
ஏ என் செல்ல குட்டி வந்துட்டா.
குட்டிமா போ, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
போற குட்டிமா. இவ பேர் தான் ஃப்ளோரா. இவ தான் ஃப்ளோரா ஃபேமிலிஸ். தான் எங்கள் Flora family.
அவ தான் எங்கள் குடும்ப தலைவி, அவ தான் எங்கள் குடும்ப தலைவி. ஏ தங்க குட்டி. ம் என்னம்மா என்ன இதில் நீ சாப்பிடக்கூடாது, வெட்டி தருவேன். பூசணிக்காய் அவளுக்கு பிடிக்கும்ல, அது வேண்டாம். என்ன என்ன
பூசணிக்கு அந்த நாய் பச்சையா திங்கும், அதுக்கு தான் அந்த நாய் வந்திருக்குது.
சரிம்மா. ஏம்மா ரெண்டு கவர் எடுத்துட்டு வா பரத். ஏம்மா இன்னொரு பையில வாங்கிட்டு வந்தோம்னா அதையும் எடுத்தாடா. அந்த பையில என்னெல்லாமா வாங்கிட்டு வந்திருக்கேன்? பூஜைக்குள்ள திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு பாரு, அதுல எடுத்து வச்சிட்டானா? வச்சுட்டியா? எடுத்து விடு. அம்மா மாத்த
இங்க பாருங்க, கடலை எனக்கு வாங்கிட்டு வந்திருக்குது. கடலி சாப்பிட எ கடலி.
கடலை. பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு வேர்க்கடலை, உப்பு கடலை, பட்டாணி இந்த மாதிரியாக கொடுக்கணும் திங்ஸ். வெளியில் உள்ள பழங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். அது போக இந்த குர்குரே வேப்பர்லாம் கண்டிப்பாக வாங்கி கொடுக்காதீங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன். பட்டாணி, வறுத்த பட்டாணி இங்கே கிடைக்கும். இது சூடாக தான் வறுத்துட்டு இருந்தாங்க, இன்னும் சூடாக இருக்குது. இது மசாலா போட்ட கடலை பருப்பு, கடலை பருப்பு
இது வந்து எங்கள் அண்ணனுக்கு
கடலை பருப்பை வந்து ஊற வச்சு பொரித்து அதில் மிளகாத்த பொடியும் உப்பு போட்டு பொரித்து வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது இஞ்சி கால் கிலோ நாற்பது ரூபா. அரைக்கீரை ஒரு கட்டு இருபத்தி அஞ்சு ரூபா.
பச்சீஸ் ருப்பியா.
தமிழில் மட்டும் பேசுங்க.
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி அஞ்சு ரூபா.
ஹிந்தியில் வந்து பச்சீஸ் ருப்பியா.
ம்
சரியா?
இது வந்து என்ன கத்திரிக்காவுக்கு வைக்கலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் வந்துச்சா. இது சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது அரை கிலோ நாற்பது ரூபா தான். கத்திரிக்காய் ரெண்டும் ரேட்டு ஒன்று தான். இது ஆனால் சப்பாத்திக்கு வைக்கிற தொக்கு கொஞ்சம் இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்படி இந்த இடத்துல வந்து இப்படி நாலாக அப்படி கீறிக்கணும். இந்த காம்பு எல்லாம் சேர்த்தே வச்சு அப்படியே முழு கத்திரிக்காவை கழுவிட்டு உள்ளே மசாலா ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். அப்படியே வதக்கிட்டு நார்மலாக நம்ம புளிக்குழம்புக்கு போடுற மாதிரி மசாலா தான். கொஞ்சம் வேர்க்கடலை வறுத்து அரைச்சி போடணும்.
ஏம்மா எச்சி ஊற வைக்க?
சூப்பராக இருக்கும்ல.
இது இது
தேங்காய் போட தேவையில்லை. இந்த தொக்குக்கு வந்து தேங்காய் போட வேண்டாம். அது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அது எச்சி ஊற வைக்கிறேன் நான். அன்றைக்கி நைட்டு அதான் பண்ணுவேன். பண்ணுமா சப்பாத்திக்கு சப்ஜி புடலங்காய்.
அன்பா பொடலங்காய் எவ்வளோ?
ம் புடலங்காய் அதுவும் அரை கிலோ நாற்பது ரூபா தான். எதை எடுத்தாலும் அரை கிலோ நாற்பது.
சாலிஸ் ருப்பியா.
ஏதாட்டும் ஒரு சிலது தான் முப்பது ரூபாய்க்கு கிடைக்கிது.
இந்த வந்துட்டான். சாலிஸ் ருப்பியா, நாற்பது ரூபா.